ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இந்த பதிவு வந்து ஒரு முக்கியமான பதிவு. சாய் பக்தர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு உள்ள ஒரு பதிவு. ஏன் விழிப்புணர்வு உள்ள ஒரு பதிவு நான் சொல்றேன்னா, நம்ம வீட்டில் வந்து பாபாவுடைய திருரூப மூர்த்தி சிலைகளை வச்சு நம்ம எல்லாருமே வணங்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு சிலையை அபிஷேகம் பண்றோம், திடீர்னு அந்த சிலையோடைய சிலையில வந்து விரிசல் இல்ல சிலை வந்து உடஞ்சிடுது. உடஞ்சா நம்ம என்ன பண்றோம், உடனே கொண்டு போயிட்டு இது அவச அவசகுணம்னு சொல்லிட்டு பக்கத்துல கோயிலையோ இல்ல குளம் இடத்துலயோ இது போல இடத்துல பாபாவுடைய சிலைகளை போய் கொண்டு போய் வச்சிடுறோம். தயவு செஞ்சு எந்த சாய் பக்தர்களுமே அந்த ஒரு தவறை பண்ணாதீங்க சாய்ராம். நம்ம புதுசா ஷிரடியில இருந்து ஒரு சிலையை வாங்கிட்டு வரோம், இல்ல பக்கத்துல இருந்து ஒரு சிலையை வாங்கிட்டு வந்து புதுசா வீட்டுல வச்சு தீபம் தீபம் வச்சு பாபாக்கு பிரசாதம் வச்சு தினந்தோறும் அந்த சிலையை ஆத்மாத்ம மனசோட நம்ம வணங்குறோம். வணங்கும் பொழுது அந்த சிலையில நம்ம கொடுக்கிற பக்தி வந்து இறைவன் வந்து நம்மளுக்கு பிரதிபலம் கண்டிப்பா கொடுப்பாரு. அந்த நம்ம கொடுக்கிற பக்தி வந்து அந்த சிலையில கடவுளா அவர் பிரதிபலிச்சு நம்மளுக்கு அந்த சக்தியை கொடுக்குறாரு. அப்படி இருக்கும் பொழுது அந்த சிலை உடஞ்சிடுச்சுன்னா நீங்க கோயில்லையோ இல்ல குளத்திலயோ போய் வச்சுட்டு தயவு செஞ்சு அந்த தப்பை பண்ணாதீங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு எந்த இடத்துல அந்த சிலை உடைஞ்சிருக்கோ அந்த சிலையை ஒட்ட வைக்க முயற்சி பண்ணுங்க. அந்த சிலையை மீண்டும் வணங்குங்க. அதே போல பாத்தீங்கன்னா அப்படி உங்களால வணங்க முடியல, ஒட்ட வைக்க முடியல, ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா தனியா அதுக்குன்னு ஒரு பாக்ஸ் வச்சு வீட்டுல எவ்வளையோ நம்மளுக்கு தேவையில்லாத பொருள்லாம் வச்சிருப்போம். ஆனால் இது பாபா வந்து நம்ம வணங்கி வணங்கியிருக்கோம், அவருக்கு தனியா ஒரு பாக்ஸ் போல போட்டு வீட்டுல வைங்க செய்யறோம். இது தப்பே இல்லை. அதுக்குண்டான ஒரு விழிப்புணர்வு ஒரு பதிவு நாங்கள் எடுத்திருக்கோம். இந்த இந்த வீடியோல தொடர்ச்சியா நீங்க பார்க்கலாம். தயவு செஞ்சு உடஞ்ச விற்கிற இடத்தை கொண்டு போய் கோயில் வாசல்லையோ இல்ல குளம் வாசல் குளத்தாண்டியோ நீங்க வைக்காதீங்க. ஒரு சிலை உடஞ்சிடுச்சுன்னா அதை வணங்கி பாருங்க. ஏன்னா இறைவன் வந்து பாபா எல்லா இடத்துலயும் இருப்பாரு செய்யறோம். எனக்கே நான் வீட்டுல வச்சு உடஞ்சதை வச்சு வழிபட்டு இருக்கேன். பாபா அது மூலியம் நிறைய ஒரு அற்புதமான ஒரு மிராக்கெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காரு. தயவு செஞ்சு பாபாவுடைய சிலையை உடஞ்சிருந்ததுன்னா நீங்க கோயில் வாசல்லையோ இல்ல குளம் வாசல்லையோ வைக்காதீங்க, வீட்டுல வச்சு வணங்குங்க. நம்ம இந்த வீடியோவை தொடர்ச்சி பாருங்க. ஓம் சாய்ராம்.
பா சாயப்பா பா, பாபாவுடைய உடஞ்ச சிலையை யாரோ கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு இருக்காங்க கோயிலாண்ட. எவ்வளோ அற்புதமாக இருக்காரு பாபா. ஐயோ சாயே, உன்னை கொண்டு வந்து இங்கே வச்சுட்டாருப்பா. பாபா நீ வாப்பா, வீட்டுக்கு போகலாம். சாய்நாதா.